ஒரு அருமையான சுவையில் வாழைப்பூ வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கடலைப்பருப்பை நல்லா கழுவி ஒரு மூணு மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஊற வச்ச பருப்புலேருந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுலேயே ஒரு நாலு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டு கூட க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ, கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பெருங்காயம், தட்டி வச்சுருக்க பூண்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி வடையாக தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா உருட்டி உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணி போட்டால் போதும். வடைகளை நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும் ரெண்டு பக்கமுமே. வாழைப்பூவில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ரத்த சோகையெல்லாம் நல்லா குணப்படுத்தும். வயிறு புண்ணை கூட ஆற்றுங்க. நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. வாழைப்பூ பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி வடைகளாக சுட்டு நம்ம கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா வடைகளை இப்படி நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நல்லா செவக்க பொரிஞ்சதும் இப்படி எடுத்துக்கலாம்.